சரி, அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த குருன்னா தங்கம், கோல்டு. இந்த நேரத்தில் அந்த தங்கம் அடமானத்திற்கு போகும், அல்லது அந்த தங்கத்தினால தான் பிரச்சனை வரணும். அப்போ என்ன பண்ணுவோம், தங்கத்தை நம்மளே கைமறதியாக எங்கேயாவது வச்சுடுவோம். அதை காணோன்னு தேடும்போது நமக்கு மற்றவங்க மேலெல்லாம் சந்தேகம் வரும். நம்பிக்கைக்கு உரியவர்கள் மேலேயே கூட சந்தேகம் வரும். நீ தான் எடுத்திருப்ப, நீ தான் எடுத்திருப்ப. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நிகழ்வு. பூரட்டாதி நட்சத்திரம் 1வது பாதம் ஆரம்பிக்குது. கும்பலகனம் ALP லக்னம், 6ஆம் இடத்துல அவங்களுக்கு குரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சீக்கிரட்டாக இருக்கணும்னு தங்கத்தை அடுத்தவங்களுக்கு தெரியாமல் கழட்டி வச்சிடுறாங்க. அதை வாங்கினதை கூட யாருக்கும் சொல்லலை, அதை வச்சிடுறாங்க. வச்சோடனே அதை தேடுறாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா மறந்துடுறாங்க, எங்கே வச்சோம் அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தவங்க மேலே நீ தான் எடுத்திருப்ப, நீ தான் எடுத்திருப்பேன்னு. ஏன்னா ஒரு குழந்தை ஏதாவது ஒரு செயலை செஞ்சுருக்கோம், அந்த நேரத்தில் இவனுக்கு ஏது பணம், இவன் இதை எப்படி செஞ்சான் அப்படின்னு யோசிப்பாங்க. அவன் யார்ட்டையாவது ஃப்ரெண்டுகள்கிட்ட கடன் வாங்கி கூட அந்த செயலை அவன் செஞ்சுருப்பான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இல்லை, இவன் ஏதோ பண்ணியிருக்கான், அப்போ ஒருவேளை அந்த தங்கம் காணாமல் போச்சு, இவன் தான் காரணமாக இருக்குமோன்னு அந்த பையனை அப்படியே ரொம்ப வெஞ்சன்ஸ் வச்சு அந்த பையனை ரொம்ப நோகடிக்கிற மாதிரி பேசிட்டாங்க. அந்த பொருள் கிடைக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்க, பூரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 முடியுது, 4வது பாதம் வரும்போது ஒரு வீட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. பீரோவை இந்த வீட்டில் இருந்து அந்த வீட்டுக்கு அப்புறப்படுத்தும் போது அந்த பீரோ ஷேக் ஆனதில் அந்த உள்ளர சிக்கி இருந்த அந்த மோதிரம் வெளியில் வந்து விழுகுது. அவங்க லாக்கரை ஓப்பன் பண்ணுறாங்க ஏதோ ஒரு எடுக்கிறதுக்காக, அந்த மோதிரம் அங்கே இருக்குது. அப்போ என்ன ஆச்சு, அந்த பழி போட்டது பொருள் காணாமல் போகணும், ஆறில் இருக்கிறதுனால அந்த பொருள் மறையணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, அது மறைஞ்சு போச்சு. ஆனால் அது என்ன பிரச்சனையை உண்டாக்கிற உறவுகளுக்குள்ள ஒரு விதமான, ஏன்னா குருங்கிறதுனால குழந்தை, அந்த குழந்தைகளுக்குள்ள ஒரு விதமான ஒரு பகையை ஏற்படுத்தி நம்ம மேலே அபாண்டமாக பழி போட்டுட்டாரே, இல்லை இவன் எடுத்துட்டு உண்மையை நம்மக்கிட்ட மறைச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அங்கே கிரியேட் பண்ணி விட்டுச்சு.